தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான வானிலை எச்சரிக்கை வந்திருக்கு. அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய போகுதுன்னு சொல்லிருக்காங்க. வாங்க, என்ன நடக்குது, எங்கெங்கே பாதிப்பு இருக்கும்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த முன்னறிவிப்போட தீவிரம் என்ன, இது உங்களை எப்படியெல்லாம் பாதிக்கலாம் யோசிச்சு பாருங்க. 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழைங்கிறது சாதாரண விஷயமே இல்ல. இவ்ளோ பெரிய மழைக்கு நம்ம தயாரா இருக்கோமா?
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். 15ல இருந்து 20 சென்டிமீட்டர், இதுதான் எதிர்பார்க்கப்படுற மழையோட அளவு. வானிலை ஆய்வு மையம் இத மிக கனமழைன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, ரொம்ப கொஞ்ச நேரத்திலேயே அம்ஜனமான தண்ணி கொட்ட போகுது. இதனால இதோட தாக்கம் ரொம்பவே கடுமையா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த கனமழை எச்சரிக்கைக்கு என்ன காரணம்னு பாத்துரலாம். வானிலை ரீதியா என்னதான் நடக்குது? நிறைய பேர் இது புயலோன்னு நினைக்கிறாங்க. ஆனா இது புயல் கிடையாது. இது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது வங்கக்கடல்ல உருவாகி மெதுவா நம்ம கடற்கரையை நோக்கி நகர்ந்து வருது. இதனாலதான் இவ்ளோ ஈரப்பதத்தையும் மழையையும் கொண்டு வருது.
பொதுவா புயல்னா என்னங்க ஆகும்? பலத்த காத்தோட வேகமா ஒரு இடத்த கடந்து போயிடும். ஆனா இந்த அமைப்பு அப்படி இல்ல. இதுல காத்தோட வேகம் ரொம்ப கம்மி. அதனால இது ஒரே இடத்துல மெதுவா நகர்ந்து குறிப்பிட்ட சில பகுதிகள்ல மட்டும் மொத்த மழையும் கொட்டி தீர்க்கும். இதனாலதான் பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்னு அஞ்சப்படுது.
ஓகே, அப்போ எந்தெந்த மாவட்டங்களுக்கு தான் ரொம்ப பெரிய பாதிப்பு வரப்போகுது? வாங்க, ரெட் அலர்ட் கொடுத்திருக்கிற வடகடலோர மாவட்டங்களை பத்தி முதல்ல பாப்போம்.
பாருங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்கள் தான் இப்போ ரெட் ஜோன்ல இருக்கு. அதாவது மிக கனமழையோட பாதிப்ப முதல்லையும் அதிகமாவும் சந்திக்க போறது இந்த மாவட்டங்கள் தான். இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் விவரமா பார்த்தா, சென்னையில வட சென்னை, தென் சென்னை பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்துல பொன்னேரி, காஞ்சிபுரத்துல ஸ்ரீபெரும்புதூர், இந்த மாதிரி இடங்கள்லாம் மழையோட தீவிரம் உச்சக்கட்டத்துல இருக்கும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தாம்பரம், மகாபலிபுரம், மதுராந்தகம்னு அதை சுத்தி இருக்கிற பகுதிகள்ல எல்லாம் பயங்கரமான மழை எதிர்பார்க்கப்படுது. இப்போ உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல ரிஸ்க் அதிகம்னு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பயணிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சமயத்துல வெளியூர்ல இருந்து சென்னைக்கு வர்றவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்னு அறிவுறுத்தியிருக்காங்க. பயணம் பண்றத முடிஞ்சா தள்ளி வைக்கிறது நல்லது.
சரி, இந்த 4 மாவட்டங்களை தவிர தமிழ்நாட்டோட மத்த பகுதிகள்ல நிலைமை எப்படி இருக்க போகுது? வாங்க அதையும் பாத்திரலாம். தமிழ்நாடு முழுசும் மழை ஒரே மாதிரி இருக்காது. பாத்தீங்கன்னா வட கடலோர மாவட்டங்கள்ல தான் தாக்கம் ரொம்ப அதிகம். தெற்கு பக்கம் போக போக மழையோட அளவு படிப்படியா குறையும்.
சென்னை, செங்கல்பட்டு தவிர கடலூர், நாகப்பட்டினம்ல ஆரம்பிச்சு தெற்கே ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் மத்த கடலோர மாவட்டங்கள்லயும் பரவலா மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, உள் மாவட்டங்களோட நிலைமை என்ன? வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாதிரி வட உள் மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும். ஆனா சேலம், ஈரோடு, கரூர் பகுதிகள்ல விட்டு விட்டுதான் மழை இருக்கும். மதுரை, சிவகங்கை பக்கம் போகும்போது மழையோட தீவிரம் இன்னும் குறைஞ்சிடும்.
இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற முக்கியமான கேள்வி, இந்த மழை எப்போ நிக்கும், எவ்ளோ நாளைக்கு இது நீடிக்கும்? வாங்க, அடுத்த 72 மணி நேரத்துக்கான டைம்லைனை பாப்போம்.
பாருங்க, இன்னிக்கும் நாளைக்கும் தான் மழையோட ஆட்டம் ரொம்ப தீவிரமா இருக்கும். வியாழக்கிழமை மழை இருக்கும், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல செய்தி என்னன்னா, வெள்ளி, சனி, ஞாயிறுல மழை நல்லாவே குறைஞ்சு வெயில் அடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அக்டோபர் கடைசில இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகலான்னு சொல்றாங்க.
இப்போ இன்னொரு பக்கம் ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கு, தமிழ்நாட்டுக்கு புயல் வரப்போகுதாம்னு. இந்த வதந்தியில உண்மை இருக்கா? வாங்க, அத பத்தி தெளிவா பாத்திரலாம். தமிழ்நாட்ட புயல் தாக்க போகுதா? இதுதான் பலரோட மனசுலயும் இருக்கிற கேள்வி. இதுக்கு நேரடியான பதில் என்ன? இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். ரெண்டு வேற வேற வானிலை அமைப்புகள் இருக்கு. ஒன்னு வங்கக்கடல்ல இருக்கு. இப்ப நமக்கு மழைய கொடுக்கறது இந்த அமைப்பு தான். இது புயல் இல்ல, ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இன்னொன்னு அரேபிக்கடல்ல உருவாகுது. அது வேணும்னா புயலா மாறலாம். ஆனா அதனால நமக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சோ குழப்பிக்க வேண்டாம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இப்போதைக்கு, அதாவது அக்டோபர் மாசத்துல வங்கக்கடல்ல இருந்து எந்த புயல் ஆபத்தும் இல்ல. ஆனா மழைக்காலம் இன்னும் முடியல. அக்டோபர் கடைசியில இன்னொரு தாழ்வு பகுதி உருவாகலாம். அதுக்கப்புறம் நவம்பர் முதல் 2 வாரங்கள்ல மறுபடியும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது. இது எதுவும் ஒரு தடவை மட்டும் வர்ற விஷயம் இல்ல. வானிலை மாற்றங்கள் ரொம்ப தீவிரமாகிட்டே போகுது. அப்போ அடுத்த முறை இப்படி ஒரு மழை வரும்போது அதை சமாளிக்க நாம எப்படி இன்னும் சிறப்பா தயாராக போறோம்? இதுதான் நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.